நம்ம சேனலை பார்க்க இருக்கும் நண்பர்களே, ஒரு நடிகர் கூட இன்னொரு நடிகரை கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அந்த நடிகருக்கு இந்த நடிகர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து யோசிக்கணும். அப்படி யோசிச்சுட்டு தான் இந்த நடிகருக்கு கூட இவரை கம்பேர் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணணும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு நடிகர் கூட இவரை கம்பேர் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிறது கூட இல்லாமல் இவருக்கு இவர் ஈக்குவல் தான்ப்பா, பாருங்கள் இவரை விட இவர் பெருசாக வளர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி நம்ம ஒரு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஏற்ற ஒரு நடிகர் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அவர் கூட மட்டும்தான் அவர் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வெளியில் ஒரு விஷயத்தை பார்த்து வந்திருப்பீங்க. அதாவது சிவகுமார் சிவாஜி சார் கூட போட்டி போட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்து வந்திருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டோட வீடியோக்களை வந்து வந்திருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு விஷயம் இது இல்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வந்து கேளுங்க. ஏன்னா சிவாஜி சார் கூட போட்டி போடணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் கூட போட்டி போடக்கூடிய ஒரு தகுதி இருக்கக்கூடிய ஒருத்தவங்களால் மட்டும்தான் சிவாஜி சார் கூட போட்டி நம்ம எடுக்க முடியும். ஸோ சிவகுமார்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ஒரு காரணம் இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் வீடியோக்குள்ள வந்து வந்திருப்பீங்க. அதனால் என்ன மேட்ரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இயக்குனர் ஏ பி நாகராஜனுடைய இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ராஜராஜ சோழன். ஓகேவா? இது வந்து ஒரு சரித்திர திரைப்படம். இந்த படத்தில் சிவாஜி சார் கூட இணைந்து இந்த சிவகுமார் வந்து நடிச்சிருந்தாரு. சிவாஜி சாருக்கு பையனா நடிச்சிருந்தாரு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ சிவாஜி சாரை பொறுத்தவரை வந்து நமக்கு எப்போதுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ ஆறு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா அஞ்சு முப்பதுக்கெல்லாம் மேக்கப் போட்டு ரெடியாக வந்து இருப்பார். அதுவும் இது வந்து ஒரு புராண படம் அப்படின்னா பயங்கரமான மேக்கப் இருக்கும். மேக்கப்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இது. அப்போது ஒரு நாள் ஷூட்டிங்கு சிவாஜி சார் காலைல ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் மேக்கப் போட்டு ரெடியாகி ஸ்பாட்டுக்கு வந்து போயிட்டாரு. ஆனால் ஸ்பாட்டுக்கு போன உடனேயே சிவாஜி சார் அங்கே ஒரு சம்பவத்தை பார்த்துருக்காரு பாருங்க. இப்போ சிவாஜி சார் தான் எல்லாத்த விடையுமே சீக்கிரம் வந்து வருவார். ஆனால் அன்னைக்கு வந்து சிவகுமார் அஞ்சு மணிக்கே ஷூட்டிங்க்கு வந்து ஆறு மணிக்கெல்லாம் மேக்கப் போட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. ஏபி நாகராஜன் சிவகுமாருக்கான ஒரு சில சீன்ஸை வந்து அப்போ எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. இதை வந்து சிவாஜி சார் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு சிவாஜி சார் வந்து கிட்ட போய் சிவகுமார்கிட்ட போய் கேட்டிருக்காரு, ஏண்டா நானே காரில் வந்திருக்கேன், நீ என்ன பிளெயினில் பறந்து வந்தியா அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு சிவகுமார் சொல்லியிருக்காரு பாருங்க, இல்லை சார் நடிப்பில் தான் உங்கள் கூட போட்டி போட முடியலை, ஆனால் இந்த ஒரு விஷயத்துலையாவது உங்களை விட போட்டி போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சீக்கிரமாக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சிவகுமார் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இருவருமே வந்து சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பாருங்களேன், இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை வந்து கேட்டிருப்பீங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் சிவாஜி சார் கூட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அவர் கூட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து எந்த ஒரு நடிகரும் வந்து இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் நான் ஸ்டார்டிங்கில் அந்தளவுக்கு இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்தேன். ஓகே, இப்போ நீங்கள் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.